வேதம் சொல்லுகிறது, தேவன் ஒருவர் மட்டும்தான் சொன்னதை அப்படியே நிறைவேற்றுகிறவர். கரெக்டா டைம், கரெக்டான டைம்ல, கரெக்டான நேரத்துல கரெக்டா அது நிறைவேறும். ஆமென். அது எந்த மாற்றம் இல்லைங்க. அப்போஸ்தலன் பவுல் தெசலோனிக்கே சபைக்கு எழுதும் பொழுது அந்த ஜனங்களுக்காக ஜெபிக்கிறார், அந்த விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறார். தெசலோனிக்கே சபையில என்ன ஜெபிக்கிறார்? ஆண்டவரே, இந்த விசுவாசிகளுடைய விசுவாசத்தை இன்னும் என்ன செய்யுங்க, பெருக பண்ணுங்க, இன்னும் இந்த விசுவாசத்தை வர்த்திக்க செய்யுங்க, இன்னும் இந்த விசுவாசத்துல பிள்ளைகள் வளரணும். அந்த அளவுக்கு அவர் எல்லாம் நிறைவேற்றி முடித்ததை நாம் பெற்றுக்கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, விசுவாசிக்கிறது இல்லை. நம்ம எல்லாம் கேட்கிறோம் வசனத்தை, ஆனா என்ன இல்லை நமக்குள்ள? விசுவாசம் இல்லை. விசுவாசம் வரும்பொழுது நிறைய சோதனை வரும், பாடுகள் வரும், பிரச்சனை வரும். ஆனா விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். அப்ப தேவன் வந்து சொன்னதை நிறைவேற்றுகிறவர். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார், நிறைவேற்றினாரா இல்லைங்களா? அப்புறம் எத்தனை பேரா எழு எகிப்துக்கு போனாங்க? எழுபது பேர் தான் எகிப்துக்கு போனாங்க, சரிங்களா? வரும்பொழுது முப்பது லட்சம் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்தாங்க. எழுபது பேரு நானூத்தி முப்பது வருஷம் எகிப்துல இருந்தாங்க. நானூத்தி முப்பது வருஷம் எத்தனை லட்சம்? முப்பது லட்சமா பெருகிட்டாங்க. ஆண்டவர் சொன்னார் இல்லையா, வானத்து நட்சத்திரங்களை என்ன, வானத்தை அண்ணாந்து பாரு, வானத்து நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் என்ன என்ன முடியாது அப்படின்னா உன் சந்ததி இவ்வளவா என்ன செய்யும், பெருகி இருக்குன்றாரு. இன்னைக்கு வரைக்கும் ஆபிரகாமுடைய சந்ததியை எண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு பெருகி இருக்கிறாங்க. நிறைவேற்றினாரா இல்லைங்களா? தாவீதுக்கு சொன்னதை நிறைவேற்றினாரா? தாவீது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த பொழுது அபிஷேகம் பண்ணாரு. என்னவா? ராஜாவாக அபிஷேகம் பண்ணாரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த பொழுது. அதுக்கு பிறகு நாற்பது வருஷம் கழிச்சு தான் ராஜாவாகிறாரு. சொன்னபடி நிறைவேற்றினாரா இல்லைங்களா? அப்படியே வேதத்துல நிறைய பார்க்கலாம். கர்த்தர் வந்து பொய்யுரையாத தேவன்.